தீபாவளி ஒளி திருவிழா. ஆனால் இந்த கொண்டாட்டத்துக்கு பின்னால் இருப்பது ஒரு மாபெரும் அசுரனின் கதை. நரகாசூரன் பூமாதேவியின் மகன். கடும் தவத்தால் பிரம்மாவிடம் ஒரு வரம் கேட்டான். தன் தாயை தவிர வேறு எந்த சக்தியாலும் தனக்கு மரணம் வரக்கூடாது. வரத்தின் பலத்தால் ஆணவம் தலைக்கேறியது. தேவர்களை துரத்தினான். மக்களின் செல்வத்தை கொள்ளையடித்தான். உலகின் அனைத்து அழகையும் சிறைபிடிக்க எண்ணி 16,000 இளவரசிகளை சிறை வைத்தான். நரகாசுரனின் அட்டூழியங்களால் உலகம் இருண்டது. வேறு வழியின்றி தேவர்களும் மக்களும் துவாரகையின் அதிபதி கிருஷ்ணரின் காலடியில் சரணடைந்தனர். மக்களின் துயரம் கண்ட மாயக்கண்ணன் தன் மனைவி சத்யபாமாவுடன் கருட வாகனத்தில் போருக்கு புறப்பட்டார். அசுரனின் முடிவு நெருங்கியது. நரகாசுரனின் பிரம்மாண்ட கோட்டை தகர்ந்தது. கிருஷ்ணருக்கும் அசுரனுக்கும் இடையே நடந்த போர் காலமே கண்டிராத பயங்கர போர். ஒரு கட்டத்தில் அசுரன் விட்ட அம்பு கிருஷ்ணரின் மார்பில் பாய்ந்தது. கிருஷ்ணர் மயங்கினார். போர்க்களமே உறைந்தது. தன் கணவர் மயங்கியதும் சத்யபாமா கொதித்தெழுந்தாள். அவள் பூமி தேவியின் அம்சமானவள். தாயின் வரத்தை நிறைவேற்ற அவள் கையில் சக்கராயுதம் மின்னியது. சத்யபாமா விடுத்த சக்கராயுதம் நரகாசுரனின் தலையை கொய்தது. ஆணவம் அழிந்தது. தாயின் கரங்களால் வதம் முடிந்தது. சாகும் தருவாயில் நான் அழிந்த இந்த நாளை உலகமே இருளகற்றி ஒளியுடன் கொண்டாட வேண்டும் என்ற வார்த்தை கேட்டான். தீமையை அழித்து இருளை போக்கி மக்களுக்கு விடுதலையையும் ஒளியையும் வழங்கிய அந்த நாள்தான் நரக சதுர்த்தசி. இந்த மகிழ்ச்சியை பறைசாற்றும் திருநாளே தீபாவளி. இருளை விரட்டி மகிழ்ச்சியை பரப்புங்கள். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.